தமிழ் உறவுகள் அனைவரையும் நம்பிக்கை குரல் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கும். தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனலில் வேலைவாய்ப்பு பதிவை பற்றி தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசுலேருந்து வந்திருக்கக்கூடிய மெடிக்கல் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது ஸ்டாஃப் நர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லைங்க, வில்லேஜ் ஹெல்த் நர்ஸும் ஆக்சிலரி நர்ஸ் மிட் ஒய்ஃப் கொடுத்துருக்காங்க. மொத்த காலி பணியிடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 2147 பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஸ்டார்டிங் டேட் 24/11/2025லேருந்து லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா 14/12/2025 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது அஃபீஷியலாக கொடுத்துருக்கூடிய இந்த நோட்டிஃபிகேஷனை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயில் நம்ம கொடுத்துருக்கோம். அதாவது தமிழ்நாடு அரசு மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியத்திலேருந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதன்படி காலியாக உள்ள 2147 பணியிடங்களுக்கு கிராம சுகாதார செவிலியர் மற்றும் துணை செவிலியர் பணியிடங்களுக்கு வந்து தகுதிக்கான அறிவிப்பு வந்திருக்கு. ஓகே, ஸோ ஆர்வமும் தகுதியும் உள்ள விண்ணப்பதாரர்கள் 14/12/2025க்குள்ளே விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகே, ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா அப்படின்னா இது முற்றிலும் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசோட வேலை. ஸோ இது மொத்த காலி பணியிடங்கள் 2147 கொடுத்துருக்காங்க. ஸ்டார்டிங் டேட் பார்த்திங்க அப்படின்னா கொடுத்துட்டாங்க. லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா இது 14/12/2025 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு விதமான பணிகள், ஒன்று கிராம சுகாதார செவிலியர், இன்னொன்று துணை செவிலியர் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் பார்த்திங்க அப்படின்னா 12ஆம் மாதம் கொடுத்துருக்காங்க. மொத்த காலி பணியிடங்கள் 2147 கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இதுக்கு என்னென்ன கல்வி தகுதி வேணும் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா 12th pass பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லைங்க, பொது சுகாதாரம் மற்றும் தடுப்பு மருத்துவத்துறையில் இயக்குநரால் வழங்கப்பட்ட 2 வருட பல்நோக்கு மருத்துவ மனை பணியாளர் சான்றிதழும் வச்சுருக்கணும். ஸோ அதே மாதிரி துணை செவிலியாளர் மற்றும் மகப்பேறு உதவியாளர் பயிற்சி வகுப்பை முடித்திருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழ்நாடு செவிலியர் மற்றும் மகப்பேறு குழுமத்தால் வழங்கப்பட்ட பதிவுச் சான்றிதழும் வச்சுருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. முகாம் வாழ்க்கைக்கான உடல் தகுதியும் வந்து பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லி, முகாம் வாழ்க்கை வாழ்றதுக்கான இந்த கேம்ப் லைஃப்க்கான உடல் தகுதியும் பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் 18 வயசுலேருந்து அதிகபட்சம் 42 வயசு வரைக்கும் இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான சம்பள விகிதம் பார்த்திங்க அப்படின்னா 19,500லேருந்து 71,900 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்ததை பார்த்திங்க அப்படின்னா இந்த ஜாபுக்கு எப்படி நமக்கு தேர்வு செய்வாங்க பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு டைப்பில் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு தகுதி பட்டியல் கொடுப்பாங்க, மெரிட் லிஸ்ட். இந்த மெரிட் லிஸ்ட் எப்படி பார்த்திங்க அப்படின்னா விண்ணப்பதாரர்கள் வழங்கிய கல்வி தகுதிகள் மற்றும் மதிப்பெண்கள் அடிப்படையிலான எம்ஆர்பியோட விதிமுறைகளுக்கு ஏற்ப தகுதி பட்டியல் வந்து தயாரிக்கப்படும் மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சான்றிதழ் சரிபார்ப்பு. ஸோ தகுதி பட்டியல் தேர்ந்தெடுக்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் சான்றிதழ் சரிபார்ப்பு செயல்முறைக்கு அழைக்கப்படுவார்கள்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ அழைக்கும் போது விண்ணப்பதாரர்கள் பதிவு செய்யப்பட்ட ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட அனைத்து சான்றிதழோட ஒரிஜினல், ஜாதி சான்று, இருப்பிட சான்று, அடையாள சான்று, இது எல்லாத்தையும் ஒரிஜினலோட நம்ம அட்டன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, எக்ஸாம் ஃபீஸ் பார்த்திங்க அப்படின்னா எஸ்சி எஸ்சிஏ கேண்டிடேட்டுக்கு வந்து 300 ரூபாயும் மற்ற கேண்டிடேட்ஸ்க்கு வந்து 600 ரூபாயும் கொடுத்துருக்காங்க. முக்கியமான டேட் கொடுத்துருக்காங்க, 24/11/2025லேருந்து 14/12/2025 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்ததை பார்த்திங்க அப்படின்னா இந்த தேர்வுக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்ம எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்திங்க அப்படின்னா, ஸோ தமிழ்நாடு மருத்துவ சேவைகள் ஆட்சேர்ப்பு வாரியம் வேலைவாய்ப்பு 2025 பணிக்கு தகுதியும் விருப்பம் உள்ள விண்ணப்பதாரர்கள் அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் குறிப்பிட்டுள்ளாறு இந்த தேதியிலேருந்து, அதாவது 24/11/2025லேருந்து 14/12/2005க்குள்ளே விண்ணப்பிக்கணும். வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. mrb.tn.gov.in அப்படிங்கிற இணையதளத்தில் தான் நம்ம போய்ட்டு அப்ளை பண்ணணும். ஓகே, ஸோ அதில் போயிட்டு பார்த்தீங்கன்னா நியூ யூசர் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணால் அதில் ரிஜிஸ்டர் அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணால் போதும், நம்ம ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you to all. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.